பெரியவர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய நாளில் கடத்தூர் சில்லார அள்ளியை சேர்ந்த வெங்கடேசன் குடும்பத்தினர் இன்று நமக்கு இரவு உணவு வழங்கியிருக்கிறார்கள். காலம் சென்ற சி எஸ் காந்தன் ரமாபாய் அவர்களுடைய நினைவாக இன்றைக்கு உணவு அளித்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய சி எஸ் காந்தன் ரமாபாய் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைந்திருக்க வேண்டும் என்ற நம் என்ற நம்பிக்கையிலும் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தவும் நாம் ஒரு நிமிடம் நம் தலைகளை தாழ்த்தி பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். பொதுவான பிரார்த்தனை செய்யலாம். ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். அனைவருமாக சேர்ந்து குடும்பத்தாரை நாம் வாழ்க வளமுடன் சொல்லி வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன். சரி.